மதிப்புக்குரிய பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் இந்திய கிறிஸ்துவ மக்கள் இயக்கம் என்ற ஒரு இயக்கத்தை இங்கே இன்னைக்கு உருவாக்கி அதை இந்த இயக்கத்தை உருவாக்குவதற்கு எத்தனையோ தலைவர்களை நாங்கள் அழைத்திருக்கின்றோம். நீங்களும் வர வேண்டும் என்று என்னை அழைத்த போது நான் சொன்னேன், கண்டிப்பாக இப்படி ஒரு இயக்கங்கள் நிறைய தேவை. காரணம், ஒரு இயக்கம் இரண்டு இயக்கம் இருந்தால் மட்டும் போதாது. காரணம் என்னவென்றால், கிறிஸ்துவ மக்கள் வந்து இங்கே வந்து நிறைய பாதிக்கப்படுகின்றார்கள். நான் தென் மாவட்டத்தில் என்னுடைய சொந்த ஊர் சாத்தான்குளம், திருநெல்வேலி அருகில் சாத்தான்குளம். சாத்தை சாத்தான்குளத்துக்காக சாத்தை பாக்கியராஜ். இந்த சாத்தை பாக்கியராஜ் ஏன் உருவாகிச்சுன்னா ஒரு சின்ன விளக்கத்தை கொடுத்துட்றேன். நான் சிறு வயசுலேருந்து எங்கள் அப்பா டாக்டர் அம்பேத்கரோடு பாம்பேயில் இந்திய குடியரசுக் கட்சியில் இருந்தவர். அங்கே நடக்கிற ஜாதி கலவரத்தில் மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நான் சிறு வயசுலேருந்து போராடினேன். பணக்கார வர்க்கங்கள், ஜாதி வெறியர்கள், அது மட்டுமல்ல அரசியல்வாதிகள் அவருடைய சுய லாபத்துக்காக மக்களை பலிகடவா ஆக்குவதை நான் பார்த்து கொள்ள விரும்பாமல் மக்களுக்காக எதிர்த்து போராடினேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்னை எத்தனையோ டீம் அங்கே உருவாக்கப்பட்டது. அதையெல்லாம் எதிர்த்து போராடுவதற்காக நான் ஆயுதங்களை கையில் தூக்கினேன். மிகப்பெரிய அளவில் சினிமா படங்களை நீங்கள் பார்க்குற மாதிரி பாம், துப்பாக்கி, பிஸ்டல் இதெல்லாம் ஆயுதத்தை கையில் ஏந்தி அடித்து இந்த சமுதாயத்துக்காக நான் சிறை சென்று ஒரு வருடம் என்னை சிறையில் அடைத்தார்கள். அந்த சிறையில் கூட என்னை அரசியல்வாதிகள் பார்த்து உடனே நாங்கள் விடுதலை செய்கிறோம், எங்கள் அரசியல் கட்சிக்கு நீங்கள் சேருங்கள் என்று கூப்பிட்டார்கள். நான் மக்களுக்காக தொண்டு செய்வதற்காக வந்திருக்கின்றேன், ஆகையால் அரசியலுக்கு நான் வர தயாராக இல்லை என்று சொல்லி அப்பொழுது நான் சொன்னேன். அந்த ஜெயிலில் இருக்கும்போது டெல்லியில் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் பதிவு செய்து சுப்ரீம் கோர்ட் மூலமாக இந்த தலித் மக்களுக்காக போராடிய இந்த தலித் தலைவர் சாத்தை பா சாத்தை பாக்கியராஜ் மீது போடப்பட்ட அனைத்து வழக்குகளும் பொய் வழக்கு, அத்தனையும் விடுதலை செய்ய வேண்டும். மேற்கொண்டு இவரை கைது செய்தால் தமிழக அரசு, டிஜிபி, அந்த மாவட்டத்தில் உள்ள நீதிபதிகள், இப்படி கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து தீர்மானங்களை போட்டு என்னை விடுதலை செய்தது சுப்ரீம் கோர்ட். தமிழக அரசை எதிர்த்து வெற்றி பெற்று வந்தேன் தொண்ணூற்றி இரண்டில். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்னுடைய பேரை வந்து பாக்கியராஜ், ஆனால் பாம் பாக்கியராஜ்னு சொல்லுவாங்க. நான் சொந்த காசுக்காக பணத்துக்காக இல்லை, ஒரு சமுதாயத்துக்காக. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்னை வந்து அந்த பாம்பு மறைக்கணுங்கிறதுக்காக சொந்த ஊரை சாத்தான் குளத்தை, நான் பிறந்த ஊரை எனக்கு முன்பாக அதை சேர்த்துக்கொள்ள ஆசைப்பட்டு சாத்தை பாக்கியராஜ் என்ற பெயரை மாற்றிக்கொண்டேன். எனக்கு வலம்புரி ஜான், வலம்புரி ஜான்னா எல்லாருக்கும் தெரியும். வலம்புரி ஜான் எனக்கு வந்து நீலப்புலி என்று ஒரு பட்டப்பெயர் வைத்தார். இன்றைக்கும் நீலப்புலி சாத்தை பாக்கியராஜ்னா தெரியும்.